ஹாய் ஹலோ வியூஃபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனல்ல கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கர்த்திக்காயல் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க ஃபர்ஸ்ட் நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ரெண்டு ரூபாய் குடியிருக்கு ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் குடியிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஒரு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ஒரு சவரனுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்